இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஒரு வாரம் ஆகியும் வடியாத மழை நீர், நோய் பரவும் அபாயத்தில் மக்கள். சேதமடைந்த இடையார்பாளையம் பாலம் சீரமைப்பு, மீண்டும் துவங்கியது புதுச்சேரி கடலூர் போக்குவரத்து. அரசு செயலர்கள் காலம் கடத்தாமல் மக்களுக்கு சேவையாற்றினால்தான் புதுச்சேரி மாநிலத்தை வளர்ச்சியை நோக்கி கொண்டு வர முடியும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள கர்மயோகி பாரத் திறன் மேம்பாட்டு ஆணையமும் புதுச்சேரி அரசு நிர்வாக சீர்திருத்த துறையும் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ஆளுநர் கைலாஷ்நாதன் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் கையெழுத்திட்டனர். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், தலைமை செயலர் சதர் சௌகான், அரசு செயலர், துறை இயக்குநர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, அரசு அனுப்பும் கோப்பிற்கு ஓரிடத்தில் முடியும் என்று சொல்லிவிட்டு மறு இடத்தில் வேறு கேள்வியை செயலர்கள் எழுப்பினால் எப்படி விரைவாக திட்டங்களை செய்ய முடியும் என கேள்வி எழுப்பிய அவர், பதினைந்து ஆண்டுகள் ஆகியும் ஒரு பள்ளிக்கூடத்தை கட்ட முடியவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி சுற்றுலாவை மேம்படுத்த வளர்ச்சிக்காக செய்யும் திட்டத்தை நான்கு ஆண்டுகள் ஆகியும் இதுவரை செய்ய முடியவில்லை என்றும் நிர்வாக நிலையில் வெவ்வேறு எண்ணத்தில் கோப்புகள் செல்கிறது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், ஒரு திட்டத்தை கொண்டு வர ஒரு ஆண்டுகள் ஆகலாம், ஆனால் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. எனவே சங்கடங்கள் இல்லாமல் உடனடியாக திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்திய அவர், காலம் கடத்தாமல் மக்களுக்கு சேவையாற்றினால்தான் மாநிலத்தை நல்ல வளர்ச்சியை நோக்கி கொண்டு வர முடியும் என்றும் தெரிவித்தார்.
கடந்த ஆட்சி நிர்வாகத்தில் காலி பணியிடங்கள், அரசு பணியிடங்கள் நிரப்ப விடல. எவ்வளோ பணியிடங்கள் படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க. சுமார் பத்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க முடியும். அரசு பணியிடங்களை நான் நாங்கள் நிரப்புவோம், நிரப்பியிருக்கிறோம், நாங்கள் வந்து நிரப்புவோம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அப்படி பணியிடம் இருக்குது. அந்த பணியிடங்களெல்லாம் நிரப்பினால் நிச்சயமாக விரைவாக பணி நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்றைக்கி பொதுப்பணித்துறை எடுத்தோம்னா எல்லாரும் இப்போ பணியிடம் நிரப்ப முடியல சீக்கிரமாக. மின்துறை எடுத்தோம்னா நிரப்ப முடியல. இயக்குநரை கேட்டால் நம்ம துறையுடைய அதிகாரி கேட்கும்போது ஆள் இல்லை, என்ன செய்ய முடியும்? அப்போது அரசு முடிவெடுத்து விரைவாக பணியிடம் நிரப்ப வேண்டும் என்று சொல்கிறோம். அந்த பணியிடம் நிரப்புவதற்கு என்ன சிரமம்? சுலபமாக என்ன, எப்படி எந்தெந்த முறையில் பணியை நிரப்பப்பட்டால் சிரமம் இல்லாமல் இருக்கும், விரைவாக நிரப்ப முடியும். அது போன்ற முடிவுகளை எடுத்து விரைவாக நிரப்பப்பட வேண்டும். அரசுடைய விரைவாக பணியிடம் நிரப்பப்பட வேண்டும், படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அப்படி சொல்லும்பொழுது அதற்குரிய நடவடிக்கை, அதற்கு எப்படி எவ்வாறு அதை விரைவாக நிரப்பலாம் அப்படின்ற எண்ணம் மனதில் இருக்க வேண்டும்.
புதுச்சேரியில் வெள்ளப்பெருக்கால் சேதமடைந்த இடையார்பாளையம் சீரமைக்கப்பட்டதை அடுத்து நான்கு நாட்களுக்கு பிறகு புதுச்சேரி கடலூர் போக்குவரத்து மீண்டும் துவங்கியது. பெஞ்சல் புயல் காரணமாக புதுச்சேரி மற்றும் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்தது. இதன் காரணமாக தென்பெண்ணை ஆறு, சங்கராபரணி ஆறு, மலட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக புதுச்சேரியின் பல்வேறு சாலைகள் துண்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் பிரதான சாலையில் உள்ள இடையார்பாளையம் பாலம் வெள்ளப்பெருக்கால் கடந்த நான்காம் தேதி உள்வாங்கியது. இதன் காரணமாக புதுச்சேரி கடலூர் போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. தொடர்ந்து சேதமடைந்த பாலத்தை முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து உடனடியாக பாலத்தை சீரமைக்க நடவடிக்கை மேற்கொண்டனர். இதன் காரணமாக கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து இரவு பகலாக பாலம் சீரமைக்கும் பணி நடைபெற்று வந்த நிலையில் பணிகள் தற்போது நான்கு நாட்களுக்கு பிறகு மீண்டும் புதுச்சேரி கடலூருக்கான போக்குவரத்து தொடங்கியது. புயல் கரையை கடந்து ஒரு வாரம் ஆகியும் மழைநீர் வடியாத காரணத்தினால் சுல்தான்பேட் அருகே ஆத்து வாய்க்கால்பேட் பகுதியில் உள்ள பாத்திமா நகரில் அறுபதற்கும் மேற்பட்ட கார்கள் தண்ணீரில் மூழ்கி பழுதடைந்து ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம். நோய்கள் ஏற்படும் முன் உடனடியாக மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. புதுச்சேரியில் கடந்த முப்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பலத்த மழை கொட்டி தீர்த்துள்ளது. கனமழை கொட்டி தீர்த்த நிலையில் வில்லியனூர் அருகே உள்ள ஆத்து வாய்க்கால்பேட் பகுதியில் உள்ள பாத்திமா நகரில் கடந்த வாரம் பெய்த மழைநீர் வடியாமல் இதுவரை உள்ளது என்றும் தற்போது வரை எந்தவித உதவியும் கிடைக்கவில்லை என்றும் இங்குள்ள தண்ணீரை உடனடியாக அகற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். மேலும் அங்குள்ள கார் பட்டறையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட கார்கள் உள்ளதாகவும் மழைநீரில் கார்கள் இருப்பதால் பழுதடைந்து உள்ளதாகவும் தற்போது வரை ஒரு கோடி ரூபாய் வரை சேதம் அடைந்துள்ளது. இதனை நாங்கள் எவ்வாறு மீட்க முடியும் என கேள்வி எழுப்பினர். மேலும் அதிக அளவிலான மழை பொழிந்ததன் காரணமாக முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. ஒரு வாரம் ஆகியும் இன்று வரை ஆத்து வாய்க்கால் பேட் பாத்திமா நகர் பகுதியில் பெரும்பாலான வீடுகளை சுற்றி வெளியில் வர முடியாத அளவிற்கு மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே அப்பகுதி மக்கள் கூறுகையில் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு தேங்கியிருக்கும் மழைநீரை வெளியேற்றி தங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டனர். மேலும் பாதிக்கப்பட்ட நபர்கள் சேதமடைந்த பொருட்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். புதுச்சேரியில் யூகேஜி படிக்கும் மாணவன் ஒரு நிமிடம் பன்னிரண்டு வினாடிகளில் நூத்தி ஐம்பது கொடிகளை பார்த்து அவற்றின் நாடுகளை சரியாக கூறி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தான். புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் யூகேஜி படிக்கும் ஐந்தரை வயது மாணவன் தியாஷ். குழந்தை முதலே அதிக நினைவாற்றல் கொண்ட தியாஷ் பல்வேறு நாடுகளின் கொடிகளை பார்த்து அந்த நாடுகளை சரியாக கூறும் உலக சாதனை நிகழ்வு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ஒரு நிமிடம் பன்னிரண்டு வினாடிகளில் நூத்தி ஐம்பது கொடிகளை பார்த்து அந்த கொடிகளின் நாடுகளை சரியாக கூறி சாதனை படைத்தான். மாணவனின் இந்த சாதனை உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. தொடர்ந்து சாதனை படைத்த மாணவனை பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் வெகுவாக பாராட்டினர்.
That is displayed on the board.
South Korea.
So now, uh, Master T R is being honored with the shawl and the bouquet, and our chief guest uh, will.
Puducherry S V Patel சாலையில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள காஃபி பவன் கடையினை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி எஸ் வி பட்டேல் சாலையில் காஃபி பவன் என்ற நிறுவனத்தின் புதிய கிளை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. கடையின் உரிமையாளர் ஹரிஷ் ராகவேந்திரன் விழாவிற்கு வந்த அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு கடையினை திறந்து வைத்தார். மேலும் விழாவில் வித்யாபவன் பள்ளி குழுமத்தின் தலைவர் ராஜசேகரன் மற்றும் பள்ளியின் முதல்வர் ரேகா ராஜசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பெஞ்சல் புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட காலாப்பட்டு தொகுதி மக்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் நிவாரண நிதியை சமூக சேவகர் செந்தில் வழங்கினார். கடந்த முப்பதாம் தேதி புதுச்சேரியை தாக்கிய பெஞ்சல் புயல் காரணமாக புதுச்சேரி முழுவதும் பலத்த சேதமடைந்தது. இந்த நிலையில் புதுச்சேரியின் காலாப்பட்டு தொகுதியில் மழை மற்றும் புயலினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தொகுதியின் சமூக சேவகர் செந்தில் நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக தொகுதியில் பல்வேறு பகுதியில் புயல் மழையினால் மிகுந்த பாதிப்படைந்த குடும்பங்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களுக்கு நிவாரண நிதியாக தலா ரூபாய் இரண்டாயிரம் வழங்கினார். மேலும் பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்களுக்கு அரசு நிவாரண உதவிகள் அனைத்தும் கிடைக்க தேவையான நடவடிக்கைகளை முதலமைச்சரிடம் கூறி பெற்றுத் தருவதாகவும் உறுதியளித்தார்.
எத்தாச்சுண்ணா நீ வா ராஜா.
நாட்டில் நாற்பத்தி ரெண்டு கோடி பேருக்கு டைப் டூ நீரிழிவு நோய் உள்ளதாகவும், அறுபத்தி ஆறு கோடி பேர் நீரிழிவு நோய்க்கு முந்தைய நிலையில் உள்ளதாகவும், ஐம்பது கோடி பேர் ரத்தத்தில் சாதாரண சர்க்கரை அளவுகளுடன் அதிக இன்சுலினை கொண்டுள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் புதுச்சேரியில் நாற்பது சதவீதம் பேர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் தகவல். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த ப்ளூ இந்தியா அமைப்பின் தலைவரான டாக்டர் முருகேசன், இந்தியாவை உலகளாவிய ப்ளூ மண்டலமாக மாற்ற முயற்சி செய்து வருவதாகவும், மனிதனின் ஆயுட்காலத்தை நீட்டிக்கும் வகையில் இன்சுலின் சிகிச்சை அளிப்பதை மேம்படுத்த உள்ளதாக தெரிவித்தார். ஆபத்தான நிலையில் உள்ள நீரிழிவு நோயாளிகள் அல்லாதவர்களில் எண்பத்தி ஐந்து விழுக்காட்டினர் இன்சுலின் அளவை உயர்த்தியுள்ளனர் என்று குறிப்பிட்ட டாக்டர் முருகேசன், இது மாரடைப்பு, பக்கவாதம், சிறுநீரக செயலிழப்பு, உயர் ரத்த அழுத்தம் மற்றும் புற்றுநோய் போன்ற ஆபத்தான நோயை உருவாக்கும் என்று குறிப்பிட்டார். மிகவும் அவசர முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சுகாதார சவாலை உணர்ந்து இன்சுலின் பரிசோதனையை வழக்கமான உடல்நல பரிசோதனைகளில் ஒன்றாக ஒருங்கிணைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், ப்ளூ இந்தியா அமைப்பின் மூலம் இன்சுலின் பரிசோதனை புதுச்சேரியில் இதுவரை ஒரு லட்சம் பேருக்கு செய்துள்ளதாகவும், அதன்படி புதுச்சேரியில் மட்டும் சுமார் நாற்பது சதவீதம் பேர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ள இருப்பதாக அவர் தெரிவித்தார். ரத்தத்தில் சர்க்கரை இல்லாவிட்டாலும் உயர்ந்த இன்சுலின் அளவுகள் உலகளாவிய இறப்புகளில் எழுபத்தைந்து சதவீதம் பங்களிக்கிறது என்று குறிப்பிட்ட அவர், வழக்கமான பரிசோதனைகளில் இன்சுலின் பரிசோதனையும் கட்டாயப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய டாக்டர் முருகேசன், நாட்டில் நாற்பத்தி ரெண்டு கோடி பேருக்கு டைப் டூ நீரிழிவு நோய் உள்ளது என்றும், அறுபத்தி ஆறு கோடி பேர் நீரிழிவு நோய்க்கு முந்தைய நிலையில் உள்ளனர் என்றும், ஐம்பது கோடி பேர் ரத்தத்தில் சாதாரண சர்க்கரை அளவுகளுடன் அதிக இன்சுலினை கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சி மீது அவதூறு பரப்பி வரும் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியினர் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர். நாம் தமிழர் கட்சியின் மீது தொடர்ந்து அவதூறு பரப்பி வரும் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் மீது புதுச்சேரி மாநில நாம் தமிழர் கட்சி சார்பாக வழக்கு பதிவு செய்ய கோரி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி மாநில செயலாளர் சிவகுமார் தலைமையில் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் கௌரி, வேலவன், சசிகுமார், அந்துவான், ஞானமுத்து செல்வம், கிருஷ்ணமூர்த்தி, விஸ்வநாதன், சுதந்திர பாண்டியன், சங்கர், ராஜ்குமார், பாலாஜி, பூமணி, கார்த்தி, பாலு உள்ளிட்டோர் மனுவை அளித்தனர். சமூக முன்னேற்ற சங்கத்திற்காக புதிய பொறுப்பாளர்கள் நியமன ஆணை வழங்குதல் மற்றும் பணி நிறைவு பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி சமூக முன்னேற்ற சங்கத்தின் புதிய பொறுப்பாளர்களுக்கு நியமன ஆணை வழங்குதல் மற்றும் பணி நிறைவு பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா வெங்கடா நகர் பகுதியில் உள்ள தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சமூக முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் சிவபிரகாசம் தலைமை தாங்கினார். மேலும் புதுச்சேரி பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பாளர் கணபதி, வன்னியர் சங்க தலைவர் மதியழகன், சட்ட ஆலோசகர் கிருஷ்ணராஜ், சமூக முன்னேற்ற சங்க தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, செயலாளர் சிவபிரகாசம், பொருளாளர் குமரேசன், ஆலோசகர் சம்பந்தம், துணைத் தலைவர் அச்சுதானந்தம் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பணி நிறைவு பெற்றவர்களை பாராட்டி சால்வை அணிவிக்கப்பட்டது. அதேபோல் புதிதாக பொறுப்பேற்றவர்களுக்கு நியமன ஆணையம் வழங்கப்பட்டது.
மேடைக்கு வரவும்.
சட்ட ஆலோசகராக திரு டி ஜி கிருஷ்ணராஜ் அவர்களுக்கு ஆணை. புதுவை மாநில சமூக முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளராக திரு மு குமரேசன் அவர்களுக்கு ஆணை வழங்கப்பட்டது. அடுத்ததாக புதுச்சேரி மாநில சமூக புதுவை மாநில ஆலோசகராக வே நடேசன் அவர்களுக்கு ஆணை வழங்கப்படுகின்றது. சு ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு ஆணை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக புதுவை மாநில.
நான்கு நாட்களாக உணவின்றி தவித்த வாலிபருக்கு உணவு வாங்கி கொடுத்து அவரை மருத்துவமனையில் சேர்த்த புதுச்சேரி போலீசாரின் மனித நேயமிக்க செயல். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர் ஜெகன், திருமணமாகாதவர். வேலைக்காக புதுச்சேரி வந்த இவர் தனியார் சிலிண்டர் விநியோக நிறுவனத்தில் சிலிண்டர் டெலிவரி செய்யும் பணி செய்து வந்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிலிண்டர் தூக்கி செல்லும் போது அவரது முதுகுத்தண்டு பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவருக்கு உதவிக்கு யாரும் இல்லாத காரணத்தினால் அவரை மருத்துவமனையில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். மருத்துவமனையில் இருந்து வெளியே வந்த அவர் கடந்த நான்கு நாட்களாக மருத்துவமனை அருகே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் சுற்றி திரிந்த நிலையில் இன்று மருத்துவமனை அருகே உள்ள சட்டசபை எதிரில் மயங்கி விழுந்துள்ளார். இதனை அங்கு பணியில் இருந்து போலீசார் பார்த்து அவருக்கு சட்டை அணிவித்து உணவு வாங்கி கொடுத்து சாப்பிட வைத்து மீண்டும் அவரை மருத்துவமனையில் சேர்த்தனர். உணவின்றி தவித்தவருக்கு உணவு வாங்கி கொடுத்து மீண்டும் அவரை மருத்துவமனையில் சேர்த்த புதுச்சேரி போலீசாரின் செயல் பலரது பாராட்டையும் நன்மதிப்பையும் பெற்றுள்ளது. திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அதிமுக நிர்வாகி காந்தி தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் பெய்த கனமழை காரணமாக திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களுக்கு அதிமுக மாநில கழக செயலாளர் அன்பழகன் உத்தரவின் பேரில் மழை வெள்ளத்தால் வீடுகளை இழந்த மக்களுக்கு மாநில துணை செயலாளர் காந்தி ஏற்பாட்டில் அரிசி, கோதுமை மாவு, போர்வை, புடவை, லுங்கி உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் நிவாரணமாக வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தொகுதி கழக செயலாளர் சீனிவாசன், பொதுக்குழு உறுப்பினர் நாகமுத்து, வார்டு கழக செயலாளர் ரகு, சோமு, ஏம்பலம் தொகுதி செயலாளர் சம்பத் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் சமீப காலமாக நிரப்பப்படும் அரசு பணி நியமனங்களில் நடைபெறும் பல்வேறு முறைகேடுகள் தொடர்பாக பலமுறை அரசுக்கும் துறை அமைச்சர்களுக்கும் எடுத்துக் கூறியும் அதற்கு செவிமடிக்காத அரசின் செயல்பாடுகளை கண்டித்தும் அரசு பணி நியமன தேர்வு பாடமுறைகளில் சமநிலையற்ற பாடமுறையை மாற்றக் கோரியும் நடந்து முடிந்த ஊர்காவல் படை தேர்வு, தொடக்கப்பள்ளி ஆசிரியர் நியமனம், விரிவுரையாளர் பணி நியமனம், நடக்கவுள்ள உதவியாளர் பணி நியமனம் உள்ளிட்டவற்றில் நடக்கும் குளறுபடிகளை தடுக்க தவறிய அரசின் செயல்பாடுகளுக்கு எதிராக புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் தலைமையில் மிஷன் வீதி மாதா கோவில் அருகில் ஒன்று கூடிய அமைப்பினர் ஊர்வலமாக பல்வேறு முழக்கங்களை வைத்து அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து அங்கிருந்து மீண்டும் ஊர்வலமாக சென்று தலைமை தபால் நிலையத்திலிருந்து இந்திய குடியரசுத் தலைவர், இந்திய பிரதமர், இந்திய உள்துறை அமைச்சர், புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் உள்ளிட்டோருக்கு நீதி கேட்டு கடிதம் அனுப்பும் போராட்டத்தை நடத்தினர். இப்போராட்டத்தில் அமைப்பு தோழர்கள் மற்றும் பல்வேறு பட்டதாரி இளைஞர்கள் பங்கெடுத்து கடிதம் அனுப்பியுள்ளனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஒரு வாரம் ஆகியும் வடியாத மழைநீர், நோய் பரவும் அபாயத்தில் மக்கள். சேதமடைந்த இடையார்பாளையம் பாலம் சீரமைப்பு, மீண்டும் துவங்கியது புதுச்சேரி கடலூர் போக்குவரத்து. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.